மெட்ரோவை விட அதிக வேகம், துல்லியம். தமிழ்நாட்டில் 3 இடங்களில் வரும் RRTS ரயில்கள். சென்னை மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து RRTS ரயில்களை இயக்குவதற்கான வழித்தடங்களை கண்டறிய விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்காக 6 ஏலதாரர்கள் முன்வந்துள்ளனர். இதில் ஒருவர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து DPR தயாரிக்கும் பணிகள் விடப்படும். தமிழக அரசின் கடந்த பட்ஜெட் அறிவிப்பின்படி ஒரு மணி நேரத்தில் 160 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய மிக அதிக வேக ரயில்வே ரயில் அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. மொத்தமாக 3 வழித்தடங்களை உருவாக்கிட விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தயார் செய்ய சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் டெண்டர் விடப்பட்டுள்ளது. வட இந்தியாவில் மண்டலங்களுக்கு இடையே அமைக்கப்பட்டு வரும் RRTS ரயில்கள் தமிழ்நாட்டில் அமைக்கப்படும். இதற்காக சாத்தியக்கூறு ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளோம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். சென்னை டு திண்டிவனம் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். சென்னை காஞ்சிபுரம் வேலூர் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். கோயம்புத்தூர் சேலம் ரூட்டில் RRTS ரயில்கள் அமைக்கப்படும். RRTS regional rapid transit system என்பது விரைவான மண்டல ரயில் போக்குவரத்து முறையாகும். RRTS என்பது இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கியமான திட்டமாகும். இது நகரங்கள் மற்றும் புறநகரங்களை இணைக்கும் வேக ரயில் போக்குவரத்து அமைப்பாகும். டெல்லி NCR பகுதியில் முதன் முதலில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் மெட்ரோ ரயில்களை விட வேகமாகவும் சாதாரண ரயில்களை விட நவீனமாகவும் இருக்கும். RRTSஇன் முக்கிய அம்சங்கள்: அதிவேக ரயில் மணிக்கு 160 முதல் 180 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். வசதிகள்: ஏசி கோச்சுகள், வைஃபை, ஆட்டோமேட்டிக் கதவுகள். வேகமான பயணம் மெட்ரோவிற்கு மாற்றாக நீண்ட தூர பயணங்களுக்கு உகந்தது. சுற்றுச்சூழலை பொறுத்தவரை மின்சாரத்தில் இயங்கும், குறைந்த கார்பன் அடையாளம் கொண்டது. ஏற்கனவே 63,246 கோடியில் கட்டப்படும் சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட திட்டத்தில் கிட்டத்தட்ட 40% பணிகள் நிறைவடைந்துள்ளது. 118.9 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ ரயில் அமைக்கப்பட உள்ளது. பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரையிலான 9 கிலோமீட்டர் தூரம் 2025 டிசம்பரில் திறக்கப்பட உள்ளது. 50.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையில் 19 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை மட்டுமே தற்போது முடிவடைந்துள்ளது.